இடுப்பில் ஏற்பட்ட தேய்மானம், இடுப்பில் ஏற்பட்ட ஃபீமரல் போன தொடையெலும்பு முறிவு, தொடையெலும்பு தேய்மானம், இடுப்பு ஜவ்வு தேய்மானம். எங்கிருந்து வரீங்க?
தருமபுரி.
தருமபுரியிலிருந்து வர்றாங்க அம்மா. ஏற்கனவே அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் பண்ணி எவ்வளோ செலவாச்சுங்க?
2 லட்சம்.
2 லட்ச ரூபா செலவாச்சு. இப்படி வந்துருங்க. இந்த L4 L5 இடுப்பில் இருக்கக்கூடிய 5 எலும்பு L4 L5 மூட்டை தூக்குறதுனாலே, வலிக்கு விட்டு விழுறதுனால, அதிக நேரம் வண்டி ஓட்டுறதுனாலையும், சண்டை போட்டால் கூட ஆயிரும், எதுவுமே எக்ஸசைஸ் பண்ணனாலும் ஆயிரும். இந்த L4 L5 தேய்மானம். அதுக்கு பிறகு இடுப்பு எலும்பு ஃபீமரல் சொல்லக்கூடிய ஹிப் ஜாயிண்ட் தேய்மானம் அம்மாவுக்கு ஏற்பட்டிருக்கு. எங்கே பார்த்தீங்க? எவ்வளோ செலவாச்சு? ஆஸ்திரி பார்க்கலாம்.
கோபிச்செட்டிப்பாளையம்.
இங்கே ஈரோட்டில் இங்கே பார்த்து வாங்க. அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. கால் நீட்டுங்க. அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க. திருப்பி செஞ்சுருக்காங்க. ரெண்டு எக்ஸ்ரேலாம் எடுத்துகிட்டு வந்தாங்களும் எனக்கு தேவையில்லை, கொடுங்க. திருப்பி காட்டுமா. தேய்மானம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு அறுவை சிகிச்சைலாம் செஞ்சுருக்காங்க. இடுப்பில் திரும்புங்க. அம்மாவுக்கு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லை. நமது வைத்தியசாலையில் எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு வலிக்கு, எந்த வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அற்புதமான மூலிகை தேவை சூரணம் கிடைக்கும். பொறுமை இல்லாத இந்த காலகட்டத்திலே 1000 வருஷமா 500 வருஷமா இல்லை, 50 வருஷமா 10 வருஷமா எந்த எலும்பு முறிவுக்கும் எந்த இதுக்கும் ஆப்ரேஷன் பண்ணலைங்கிறத உண்மை. நமது வைத்தியசாலையில் நாங்கள் 4-5 தலைமுறை செஞ்சுருக்கேன். நான் ஒரு 30 வருஷமா செஞ்சுட்டு இருக்கேன் வைத்தியம். அம்மா வந்து கேள்விப்பட்டு வந்தாங்க. அதுக்கு அற்புதமான மூலிகை தேவை சூரணம் கொடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் 15 நாள் கழிச்சு வந்து வைத்தியம் பண்ணிக்கலாம். எல்லாமே சரியாக போயிடும். உணவு பழக்கம் நல்லா உடற்பயிற்சி இருந்தால் போதும். இடுப்பு தேய்மானம், மேலக்கூடிய ஜவ்வு தேய்மானது வைத்தியம் பார்த்துருக்கு. நன்றி, வணக்கம். எங்கிருந்து வரீங்கம்மா?
தருமபுரியிலேருந்து காரியமங்கலம்.
தருமபுரி காரியமங்கலம். தருமபுரி காரியமங்கலம் வந்திருக்காங்க. வயசு என்ன ஆகுதுமா?
28.
28 வயசுல அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. தேவையில்லை, அதெல்லாம் துணுக்கு தான், சரி பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். இடுப்பில் ஏற்பட்ட தேய்மானம், இடுப்பில் ஏற்பட்ட ஃபீமரல் போன தொடையெலும்பு முறிவு, தொடையெலும்பு தேய்மானம், இடுப்பு ஜவ்வு தேய்மானம். எங்கிருந்து வரீங்க?
தருமபுரி.
தருமபுரியிலிருந்து வர்றாங்க அம்மா. ஏற்கனவே அறுவை சிகிச்சை ஆப்ரேஷன் பண்ணி எவ்வளோ செலவாச்சுங்க?
2 லட்சம்.
2 லட்ச ரூபா செலவாச்சு. இப்படி வந்துருங்க. இந்த L4 L5 இடுப்பில் இருக்கக்கூடிய 5 எலும்பு L4 L5 மூட்டை தூக்குறதுனாலே, வலிக்கு விட்டு விழுறதுனால, அதிக நேரம் வண்டி ஓட்டுறதுனாலையும், சண்டை போட்டால் கூட ஆயிரும், எதுவுமே எக்ஸசைஸ் பண்ணனாலும் ஆயிரும். இந்த L4 L5 தேய்மானம். அதுக்கு பிறகு இடுப்பு எலும்பு ஃபீமரல் சொல்லக்கூடிய ஹிப் ஜாயிண்ட் தேய்மானம் அம்மாவுக்கு ஏற்பட்டிருக்கு. எங்கே பார்த்தீங்க? எவ்வளோ செலவாச்சு? ஆஸ்திரி பார்க்கலாம்.
கோபிச்செட்டிப்பாளையம்.
இங்கே ஈரோட்டில் இங்கே பார்த்து வாங்க. அறுவை சிகிச்சை செஞ்சிருக்காங்க. கால் நீட்டுங்க. அறுவை சிகிச்சை செஞ்சுருக்காங்க. திருப்பி செஞ்சுருக்காங்க. ரெண்டு எக்ஸ்ரேலாம் எடுத்துகிட்டு வந்தாங்களும் எனக்கு தேவையில்லை, கொடுங்க. திருப்பி காட்டுமா. தேய்மானம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு அறுவை சிகிச்சைலாம் செஞ்சுருக்காங்க. இடுப்பில் திரும்புங்க. அம்மாவுக்கு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லை. நமது வைத்தியசாலையில் எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு வலிக்கு, எந்த வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு அற்புதமான மூலிகை தேவை சூரணம் கிடைக்கும்.